இந்த பிக்சரை பார்க்கும்போது நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே மனசு கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா இப்போது விஜயகுமரன் ரெண்டு பேரும் சண்டை போட்டால் அப்புறம் காவேரி நிலமை என்ன ஆகுறது? ஒரு வேளை பார்த்திங்கன்னா எங்கள் விஜய் வந்து காவேரி விட்டு பிரிஞ்சுட்டாங்களா? உண்மை தெரிஞ்சு தான் வந்து குமரன் வந்து விஜய் கூட சண்டை போடுறாரா அப்படின்னு சொல்லிட்டு தான் நமக்கும் நினைக்க தோணும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே சில அப்டேட்டிங் கொடுத்துறாங்க. ஆனால் நம்ம மனசு தான் அதை பார்த்து பக்கு பக்குன்னு துடிக்குது. ஐயோ ஒரே பதட்டமாக தான் இருக்குது, என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி சண்டை போகிற ஒரு சீனையும் வந்து கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லோரும் ஜாலியாக இருக்கிற மாதிரி ஒரு பிக்கையும் பார்த்திங்கன்னா அப்டேட் பண்ணிட்டாங்க. நம்ம என்ன தான் நினைக்கிறது, இப்போ சண்டையா இல்லை சகஜமாக இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன நினைக்கிறதுன்னே சொல்லிட்டு தெரியல. ஆனால் அப்கமிங் எபிசோடில் பார்த்திங்கன்னா ரொம்ப தரமான சம்பவம் தாங்க இருக்க போகுது. ஏன்னா பசுபதி இங்கே சித்தப்பா எல்லாருமே வந்து வர ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விஜயோட ஃபோட்டோ தான் பார்த்திங்கன்னா வைரலாக இருக்குது. விஜய் வந்து அப்படியே அழுத மாதிரி இருக்கான். கண்ணெல்லாம் அப்படியே அவர் ஃபேஸே வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக அழுது அழுது வீங்கின மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் அப்லோட் பண்ணியிருந்தாங்க. நானுமே பார்த்தேன். ஆனால் அந்த பிக்சரை வந்து நான் அப்லோட் பண்ண முடியலை, சரிங்களா. ஆனால் நான் பார்த்தேங்க. ஒரு வேளை பார்த்திங்கன்னா இதுக்காக நம்ம விஜய் அழுதுருந்தார், ஒரு வேளை காவேரி வந்து விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்களோ, விஜயை வந்து தப்பாக நினச்சிக்கிட்டு, அதனால தான் வந்து நம்ம காவேரி பிரிவை தாங்க முடியாமல் இங்கே விஜய் கதறி கதறி அழுகுறாரோ, அதனால தான் அவர் ஃபேஸ் அப்படி இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நினைக்க தோணுது. என்ன நடக்குதுன்னே தெரியல. நம்ம நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்று. நம்ம எல்லாருமே என்ன எதிர்பார்க்கோம், எப்படா வந்து நம்ம விஜய் காவேரி ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக அவங்க லைஃப்பை வாழுவாங்க, அதை நம்ம பார்த்து சந்தோஷப்படணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம நினச்சிட்டு இருந்தால் அந்த டேரக்டர் சார் நம்மளை வந்து அப்படியே ஒரு ஷாக் கொடுக்குற மாதிரி தான் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காரு. அவர் நல்லா சந்தோஷமாக தாங்க இருக்காங்க. ஆனால் நம்ம இதை பார்த்து பார்த்து ஐயோ இப்படியாச்சே அப்படியாச்சே, எப்படா நமக்கு விஜய் காவேரி சேருவாங்கன்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ரொம்பவே ஆர்வத்துடன் பார்த்துட்ருக்கோம். ஆனால் அது மட்டும் நடக்கவே மாட்டுதுங்க. இப்போ இந்த பசுபதி வந்து களத்தில் இறங்குனாலே பார்த்தீங்கன்னா பல சம்பவங்கள்லாம் நடக்கும். ஆல்ரெடி வந்து நம்ம காவேரி விஷயத்தில் வந்து ராகினிக்கு ஆல்ரெடி சந்தேகம் வந்துடுச்சு. இந்த கான்ட்ராக்டுன்னு சொல்லும்போதே காவேரி ஃபேஸ் மொத்தமாக மாறினதை அவங்க நல்லாவே பார்த்தாங்க. அப்போ வந்து பசுபதியை வர வச்சு இதை எப்படினாலும் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கான்ட்ராக்டர் விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பசுபதி வந்தாலுமே போயிட்டு இங்கே காவேரியோட ஃபேமிலி பக்கம் எதுனாலும் ஒரு உரண்டு இழுக்காமல் விட மாட்டார். இந்த விஷயம் தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி வீட்டுக்கே போயிட்டு வந்து சொல்ல போகிறாங்க. அந்த இடத்துல குமரன் இருக்க போகிற இந்த மாதிரி என்ன எல்லாருமே சந்தோஷமாக இருக்கீங்களா, ஃபஸ்ட்டு காவேரி கல்யாணம் எப்படி நடந்தது தெரியுமா, இந்தா இதை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கான்ட்ராக்ட் டாக்குமெண்ட் வந்து நீட்ட போகிறாங்க. இதை படித்து பார்த்து நம்ம கங்கா வந்து ஃபீல் பண்ண போகிறாங்க. ஐயோ அப்போ வந்து நம்ம காவேரி வந்து விஜயை வந்து கல்யாணம் பண்ணது கான்ட்ராக்ட் கல்யாணமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருமே ஷாக் ஆக போகிறாங்க.
பசுபதி தான் கண்டிப்பாக வந்து இந்த கான்ட்ராக்டை ரிவீல் பண்ண போகிறாங்க. இந்த உண்மை தெரிஞ்சு குமரன் வந்து பார்த்திங்கன்னா விஜய் மேலே செம்ம கோவத்தில் இருக்காங்க. உடனே போயிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம குமரன் இருந்துக்கிட்டு நிவினையும் வந்து கால் பண்ணி உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வர சொல்கிறாரு. இங்கே நிவின் கிட்ட வந்து இந்த மாதிரி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாரு. அப்போ வந்து காவேரி வந்து நம்ம விஜய் பிடிச்சி கல்யாணம் பண்ணலையா, கான்ட்ராக்ட் கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பசுபதி ராகினிலாம் சொல்கிறாங்களே உண்மையான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே நிவின் இருந்துக்கிட்டு ஆமாண்ணே எனக்கு முன்னாடியே தெரியும், நான் மறைச்சிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. கேட்ட குமரனுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. நீயும் எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டீலடா, நீ உனக்கு தெரிஞ்சிருந்தா முன்னாடியே என்கிட்ட சொல்லியிருக்க வேண்டியது, எதுக்காக நீ மறைச்ச அப்படின்னு சொல்லிட்டு நிவின் மேலே கோவப்படுறாரு. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காவேரி நல்லதுக்கு தான், காவேரி இது எதுவுமே வந்து யாருக்கிட்டையும் சொல்லிக்க வேணாம்னு சொல்லிட்டான்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் பேசி இருக்கும்போதே அந்த டைமில் பார்த்தீங்கன்னா விஜய் அந்த பக்கம் வராரு. விஜய் எப்பவும் போல் நார்மலாக பார்த்தீங்கன்னா குமரன் கிட்ட பேசுறதுக்காக போகிறாரு. என்ன குமரன் என்ன பண்ணுறீங்க இங்கே, ரெண்டு பேரும் என்ன பார்த்தீங்கன்னா ஒரே டிஸ்கஷனாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லும்போது இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம குமரன் இருந்துக்கிட்டு விஜயை அடிக்கிறதுக்காக போகிறாரு. ரெண்டு பேத்துக்குள்ளேயும் வந்து சண்டையாயிடுது. எதுக்கு இப்போ என்ன தேவையில்லாமல் அடிக்கிறதுங்க குமரன், அடிக்கிறதுக்கு வரீங்க, என்ன தைரியம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா குமரன் அடிக்க போகிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நிவின் இவங்க ரெண்டு பேரும் சண்டையை விலக்கி விட போகிறாரு. இந்த மாதிரி தான் நடக்க போகுது, வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவு தெரிவிங்க.